என்ன பண்றீங்க?
கொட்டை உடைக்கிறோம்.
கொட்டை உடைக்கிறீங்களா? சரி, மிஷின்ல கொட்டை உடைச்சதுக்கு அப்புறம் இப்போ எது ஊசி வச்சு குத்திட்டு இருக்கீங்களா? என்ன பண்றீங்க?
இது வந்து கிரேடு பண்ணுவாங்க.
ஆ
கிரேடு பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுவாங்க.
ஆ
வெளிநாட்டுக்கு போய் அங்கே வியாபாரம் நடக்கும். அங்கன்னா இது நாங்கள் உடச்சி கொடுத்தாதான் அவங்க எடுத்துன்னு போவாங்க.
ஆ ம் ஆ
கோதுமை பொட்டி வச்சு இது அவங்க எடுத்துன்னு போய் வெளிநாட்டுக்கு அனுப்பி அதுக்கு முறை எங்களுக்கு காசு வந்தால் எங்களுக்கு இதே தொழில் தான், இதே தான் எங்களுக்கு.
ஆ முந்திரி இங்கே எவ்வளோ கிலோ போகுது?
இங்கேயா ஆயிரம் ஆயிரம் ரூபாய்
ஆ ஆயிரம் ரூபா போகுதா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா?
ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க ஆயிரம் ரூபாய்.
ஆ ஆ
அப்புறம் எடுத்தீங்கன்னா எட்நூறுரூவா, எழுநூறுவா, முந்நூறுரூபா, நானூறுரூபா அப்படி.
ம் ம் நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை இடம் உடைப்பீங்க?
பத்து இடம் தான் உடைப்போம்.
பத்து இடம் உடைக்கிறீங்க.
நல்ல கொட்டையாக இருந்தால் பாஞ்சு இடம் உடைப்போம்.
ஆ
சின்ன கொட்டையாக இருந்தால் பத்து இடம் உடைப்போம்.
ஆ ம் ஒரு இடம்னா மூணு கிலோவா?
அதுக்கு மேலே உடைக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஒரு இடம் மூணு கிலோ.
ஆமாம், ஒரு இடம் சேர்த்து மூணு கிலோ.
ஒரு எடைக்கு உங்களுக்கு எவ்வளோ வருமானம்?
ஒரு எடைக்கு முந்நூறுரூபா.
முந்நூறுபாவா?
மொத்தமாக உடைச்சா முந்நூறுரூபா.
மொத்தமாக உடைச்சா முந்நூறுபா. காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க?
காலையில எட்டு மணிக்கு வருவோம்.
சாயந்தரம்
சாயங்காலம் ரெண்டு மணிக்கெல்லாம் போயிடும்.
ரெண்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
ரெண்டு மணிக்கெல்லாம் போயிடும்.
இப்போ நீங்கள் மிஷினில் உடச்சதுக்கு அப்புறம் இப்போ இந்த இதில் வந்து எடுத்து போடுறீங்களா?
ஆமாம், சொத்து தனியாக அப்படியே இதை பிரிச்சிருக்கும் பாரு.
பத்தை தனியாக முழு முந்திரி தனியாக வந்துருமா? ஆ
அப்படியே சொத்து பத்தை புழு பயிர் எல்லாத்தையும் தனியாக எடுத்துருவோம்.
ம் ஆ எல்லாமே தனித்தனியாக இப்போ எடுத்துருவீங்க.
ஆமாம்
ஓகே, இது வந்து இப்போ பச்சை பயிருங்களா?
ஆமாம்.
ஆ ஆ ம் ஆ ம்
இது கொண்டு போர்வை பட்டி வைப்பாங்க. போர்வை பொட்டி வச்சு அப்புறம் தான் கிரேடு பண்ணுவாங்க. கிரேடு பண்ண பிறகு தான் சனங்க அப்புறம் தப்பி போடுவாங்க.
ம் ம் சரி சரி.
தப்பி போட்டு ஏற்றுவாங்க வெளிநாட்டு.
உங்கள் பேர் பாட்டி?
என் பேர் தனலட்சுமி.
தனலட்சுமியா? சரி.